நான் பேசுறது ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் தான் எனக்கே கேட்டுச்சு. Hello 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 hello, கேக்குதா?
SRI MEDIA TAMIL நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கும் ஒரு அசம்பாவிதம் என்றால் அது விஜய், நடிகர் விஜயின் தவெக பிரச்சார கூட்டத்தில் கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் இறந்ததுதான். இது மிக மிக துயரமான சம்பவம். இதற்கு உடனடியாகவே விஜய் அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்னா, உடனே ஆஸ்பத்திரிக்கு போய் ஆறுதல் சொல்லுங்கன்னா சொல்லலை. ஆனால் மனித நேயத்தோடு இரவே அவரே ஒரு வீடியோ பேசி, ரொம்ப வருத்தத்தோடு பேசி, ரசிகர்களை நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு பேசி ஆறுதல் தர மாதிரி, இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற மாதிரி பேசி ஆறுதல் தர மாதிரி ஒரு தைரியத்தை உண்டாக்கணும். அது செய்யலை, அது தவறு. இதே நேரம் புரட்சித் தலைவர் mgr அவர்களாக இருந்தார், நிச்சயமாக தன்னை எதை பற்றியும் கவலைப்பட்டிருக்க மாட்டார். கூட்டம் வரும், அதை வரும், எதையும் தனக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு நினைக்கவே மாட்டார். நேராக போயிடுவார், போய் பார்த்துருப்பார், ஆஸ்பத்திரிக்கே போய் பார்த்துருப்பார். ஏன் இன்னும் சொல்லப்போனால் இப்படி ஒரு கூட்டத்தில் அவர் பெரிய இந்த பிரம்மாண்டமான பஸ்ஸுலனா வரமாட்டார். உண்மையை சொல்லப்போனால் இந்த பஸ்ஸு பெரிய பஸ்ஸு வந்தது தான் இந்த நெரிசலுக்கு காரணம்னு சொல்லுவேன். மக்கள் வந்து அந்த பஸ்ஸை சுற்றி நின்றுக்கிட்டு அந்த நெரிசல் தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. அந்த பஸ்ஸை சுற்றியே பல பேர் விழுந்து கிடக்கிற மாதிரினா பார்த்தேன். அதுனா இப்போ சட்டத்துறைக்கு சட்டம் அது நடவடிக்கை இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன், இது கேள்விப்பட்டவுடனே தமிழக முதல்வரை வந்து ஒன்று எல்லாரும் நினச்சிக்கோங்க, அவர் ஒரு கட்சியோட தலைவர் மட்டுமல்ல, இப்போது தமிழகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் அவர் தலைவர் தான். அதனால் உடனே மனித நேயத்தோடு சென்று அஞ்சலி செலுத்தி மந்திரிகளையும் பார்க்க வச்சார், அவரும் போனார்னா அது மிகப்பெரிய ஒரு இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்னால நன்மையும் செய்து விடுங்கிற மாதிரி தான் அவர் செஞ்சார். தன்னை திட்டினவங்களுங்கிறதுக்காக அவர் பார்க்கல, போய் அஞ்சலி செலுத்திட்டு உடனே பத்து லட்சம் கொடுத்தார். அதுதான் தேவைங்கிற நான். புரட்சி தலைவராக இருந்தாலும் அப்படி தான் செய்வார். ஏன்னா madurai யில் கணவன் படத்துக்காக ப படம் பார்க்க வந்த அத்தனை ரசிகர்களும் பல பேர் ரசிகர்கள் நெரிசலில் இறந்து போனோம். உடனே வந்து சந்தித்து அவங்களுக்கு நிவாரண நிதி கொடுத்துட்டு போனார். அந்த ஒரு மனிதாபிமானம் தான் இப்போ தேவைன்னு நான் சொல்கிறேன். விஜய் வந்து நிச்சயம் மனிதாபிமானத்தோடு நடந்துகிட்ருக்கணும். ஒரு பேச்சாவது பேசியிருக்கணும், அல்லது அவருடைய கட்சியில் அடுத்த கட்டத்தில் உள்ளவங்களையாவது அனுப்பியிருக்கணும். அதுவும் செய்யலை. சும்மா நேரடியாக போய் கோர்ட்டுக்கு போகிறேன் அது போகிறேங்கிறது அது செய்யட்டும், அது அவங்கவுங்க இஷ்டம். அது அந்தந்த கட்சி தன்னுடைய நிலைப்பாடுகளை உறுதி செய்வதற்காக பண்ணுறது, தங்க மேலே தவறு இல்லைன்னு நிரூபிச்சுக்கிறதுக்கு பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணிக்கட்டும். அதில் எது சரிங்கிறத கோர்ட்டு முடிவு பண்ணும், நீதியரசர்கள் முடிவு பண்ணுவாங்க. அது நம்ம தேவையில்லை. மனிதாபிமானத்தோடு செஞ்சுருக்கணும். ஏன்னா இழப்புங்கிறது எவ்வளோ பிரம்மாண்டமான இழப்பு. அந்த குடும்பத்தில் ஒருத்தவராக இருந்து நினச்சி பாருங்கள், நிச்சயமாக பெரிய இழப்பு. எத்தனை கோடி கொடுத்தாலும் அதுக்கு அந்த இழப்பை சரி செய்ய முடியாது. இருந்தாலும் ஏதோ ஒரு அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக கொடுக்கக்கூடியதான் அந்த பணங்கள்லாம். பணம்ங்கிறது வந்து ஒரு ஆறுதலை தவிர அது கவலையை தீர்த்து விடும் மருந்தல்ல. அதனால் புரட்சி தலைவராக இருந்தால் இப்படி செஞ்சிருப்பார். புரட்சி தலைவர் ஃபோட்டோவை போட்டுக்கிட்டு விஜய் இப்படி பண்ணது தான் எனக்கு நிச்சயமாக நான் என்னுடைய கருத்தல்ல, மக்கள் பலரின் கருத்து. ஏன் இவர் உடனே வந்து அஞ்சலி செலுத்தலை?